இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு சாதா கட்டிங் பார்க்கலாம். ஆல்ரெடி நான் கட்டிங் வந்து போட்டிருக்கேன், பார்க்காதவங்க புதுசாக உள்ளவங்க இதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. இப்போ இதில் வந்து நிறைய வந்து உங்களுக்கு புதுசாக சொல்லித்தர போகிறேன். இதில் வந்து இப்போ இடுப்பு இறக்கம் கேட்டவங்களுக்கு வந்து முன்பாகம் இறங்குமா, கை இறக்கம் கேட்குறவங்களுக்கு அந்த டவுட்டெல்லாம் வந்து இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து நான் கிளியர் பண்ணுறேன், எப்படி வந்து தச்சு கொடுக்குறது அப்படிங்கிறது. இப்போ இடுப்பு இறக்கம் வந்து வச்சோன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து பட்டி இறங்குமா இல்லை பட்டி இறக்கி தைக்கணுமா முன்பாகத்தை இறக்கி தைக்கணுமாங்கிற டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். அது இப்போ அதை எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நார்மல் ப்ளவுஸ் உங்களுக்கு வந்து இப்போ அதை கரெக்டாக நாலாக மடிச்சுக்கிறோங்க, சுருக்கம் இல்லாமல் எடுத்துக்கிறோங்க. அது வந்து முடிஞ்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து அயன் பண்ணிக்கிறோங்க. இப்போ நமக்கு வந்து சுற்றி, அதாவது கை வந்து சுற்றி எம்மிங் பண்ணுறதுக்கு மாத்திரம் அளவு வந்து எடுத்துக்கிறோங்க. எவ்வளோக்கு தேவை, பட்டையாக போடுறீங்களோ அந்த அளவு வந்து அது உங்களோட விருப்பம். அளவு ப்ளவுஸில் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ அதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. நல்லா அழுத்தி வந்து தெரிகிற மாதிரி மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ அந்த ப்ளவுஸில் வந்து எவ்வளோ இறக்கம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். தையலோட சேர்த்து காமிக்கிறேன், கீழ் தையல் இல்லை, மேலே வந்து ஷோல்டரோட காமிக்கிறேன் நான் வந்து. இப்போ 6 இன்ச்சு இருக்குது. இப்போ வந்து அப்போ வந்து 5.5 வந்து ப்ளவுஸோட இறக்கம். அவங்க 1 இன்ச்சு வந்து இறக்கம் கேட்டிருக்காங்க. அப்போ 6னா கரெக்டாக வந்து தையலுக்கு போக 5.5 அப்படிங்கும்போது நம்ம அந்த அளவு வந்து 1 இன்ச்சு சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் 6.5 7.5 இன்ச்சு ப்ளவுஸ்க்கு வந்து வைக்கணும். கரெக்டாக 7.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. 7 இன்ச்சு இறக்கமும் 1 இன்ச்சு இறக்கம் கேட்டதுனால 7 இன்ச்சு வந்து ப்ளவுஸ்க்கு வந்து இறக்கமாக 1/2 இன்ச்சு வந்து ஷோல்டர் இருக்குது. இப்போ இது வந்து இந்த 8.5 இன்ச்சு வந்து சுற்றளவு இருக்குது. இப்போ இந்த 8.5 இன்ச்சு அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க ப்ளவுஸோட அளவு. இப்போ இதில் வந்து 1/2 இன்ச்சு வந்து ஷோல்டர் இருக்குது தையலுக்கு, அதாவது தையலுக்கு. இப்போ இதில் வந்து நீங்கள் அளந்து பாருங்கள், கரெக்டாக 7 இன்ச்சு 1/2 இன்ச்சு வந்து தையலுக்கு போயிடுச்சு. இப்போ இதிலிருந்து 3.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க ஆம்கோல் அளவுக்கு 3.5 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதில் வந்து அளவு வந்து பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கை சுற்றளவு, அதாவது ரெடி அளவு வந்து நம்ம போடுறோமே அதுக்குள்ள அளவு வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து பாருங்கள். இதில் கரெக்டாக 6.5 இன்ச்சு இருக்குது. நம்ம வந்து 6.25 வச்சா போதும். ஏன்னா நம்ம வந்து 1 இன்ச்சு இறக்கியிருக்கோம் அப்படிங்கும்போது கை வந்து கீழே இருக்குது, நம்ம இறக்க இறக்க வந்து சுருக்கம் வந்து கொஞ்சம் குறையும். 6.5ல் வந்து ஒரு 6.25 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க இறக்கத்துக்கு வந்து. இப்போ இந்த இது வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்துக்கிறோங்க. நமக்குள்ள ஆம்கோல் அளவு வந்து எவ்வளோ இருக்குது, 3.5 இன்ச்சு எடுத்திருக்கோமே, நம்ம அந்த 7.5 இன்ச்சிலேருந்து கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து அதை வந்து இழுத்து வச்சு அதை வந்து மார்க் பண்ணி பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. கரெக்டாக இங்கே வந்திருக்கு.
இப்போ நம்ம எடுத்திருக்க 6.25லேருந்து அது எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. கை சுற்றளவு வந்து 6.25 இன்ச்சு எடுத்திருக்கோம். இது எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். 7.5 இன்ச்சு வருது. அதில் வந்து கொஞ்சம் தான் வித்தியாசம் வருது. 6.25லேருந்து ஒரு 7.5 7.25 வந்து ஒரு இன்ச்சு மாற்றம் வருது மேலே வந்து. இப்போ அந்த ஆம்கோல் அளவுக்கு நமக்கு ஆம்கோல் வந்து ஜாயின் போட தேவையில்லை. இப்போ இதை நம்ம மேலே எடுத்துருக்கோமே 7.5 இன்ச்சு, அதிலிருந்து அதை அப்படியே கரெக்டாக நம்ம எடுத்துருக்க அந்த 3.5 இன்ச்சிலேருந்து அளவு வந்து அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இவ்வளோ தான் ப்ளவுஸோட அளவு. இதில் வந்து கரெக்டாக தாராளமாக நீங்கள் 3 தையல் போடலாம். ஆம்கோலுக்கு வந்து ஜாயின் தேவையில்லை. இப்போ இந்த இதை எடுத்துருக்கிறதுலேருந்து அப்படியே கை குடையிறதுக்கு இதில் வெளியில் கொண்டு போயிடாதீங்க. கை குடையிறது இப்படியே கொண்டு வந்து இதில் வந்து சேர்த்துருங்க. அவ்வளோதான் கையோட அளவு. இப்போ கட் பண்ணி இதை வந்து எடுத்துடலாம். இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. கரெக்டாக இந்த ஆம்கோல் அளவு எங்கே எடுத்துருக்கிறீங்களோ அந்த இடத்துலையும் வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. இங்கே சென்ட்ரு பார்த்து சென்டரும் வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. இப்போ இதை அப்படியே திருப்பிக்கிறங்க. இங்கேருந்து கை குடையக்கூடாது, மேலே கொண்டு போயிடாதீங்க. ரொம்ப ஓரளவுக்கு லைட்டாக அப்படியே கொண்டு போங்க. இப்போ நம்ம கை குடஞ்சது தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த இடத்துல வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. அவ்வளோதான் கையோட அளவு வந்து நீட்டாக வந்து வெட்டியாச்சு. இப்போ வந்து நான் முதுகு பகுதி வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். கை இறக்கம் வேணும்னா அந்த மாதிரி தான் வந்து 1 இன்ச்சு அரை இன்ச்சு அப்படிங்கிறது வந்து அந்த இறக்கத்தை கணக்கு பண்ணி எடுத்துக்கிறோங்க. இப்போ இடுப்பு சுற்றளவுக்கு வந்து, அதாவது இடுப்பு மடிச்சு அடிக்கிறதுக்கு 1/4 இன்ச்சு இந்த அளவுக்கு எடுத்துக்கிறோங்க. 3/4 இன்ச்சு 1 இன்ச்சு எவ்வளோ நீங்கள் பட்டையாக போடுவீங்களோ அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. நல்லா திக்காக உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காண்டி நான் திக்காக வந்து மார்க் பண்ணுறேன். இந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸோட உயரம் வந்து பார்த்துக்குருவோம். கீழே வந்து அளவு பார்க்க வேண்டாம், மேலே அளவு மாத்திரம் பார்த்துக்கிறோங்க. ஏன்னா கீழே வந்து நம்ம மடிச்சடிக்கிறதுக்கான அளவு வந்து மார்க் பண்ணிட்டோம். இப்போ ஷோல்டர்லேருந்து கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க ப்ளவுஸோட அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கரெக்டாக 14, 14.25 இருக்குது. அவங்க வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம அதில் வந்து அரை இன்ச்சு சேர்த்துக்கணும். இப்போ தையலோடு சேர்த்து 14.5ன்னு வச்சுக்கிறோங்க. அதுலேருந்து அப்போ நம்ம வந்து அரை இன்ச்சு ஒரு 15 வைக்கணும். அப்போ 14.5 வந்து ப்ளவுஸோட அளவும் அரை இன்ச்சு வந்து இறக்கணும். அதை வந்து நம்ம மார்க் பண்ணி கொடுத்துடணும். இப்போ கட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இப்போ 2.5 இன்ச்சு, 2.5 இன்ச்சு வந்து கழுத்து அகலம், அதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து 3.5 இன்ச்சு தைச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் பாடி வந்து அகலமானது அப்படிங்கிறதுனால 3.5 இன்ச்சு வைங்க. தைச்சதுக்கப்புறம் 3 வரும்.
இப்போ இதிலிருந்து நம்ம வந்து இறக்கம் பார்த்துக்குருவோம். நான் வந்து 6.25 வைக்கிறேன். அதில் ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குருவோம். பார்த்துக்கிட்டு அதை கணக்கு பண்ணி அதை வச்சுக்கலாம். மேக்ஸிமம் 6, 6.25, ரொம்ப உடம்பாக இருக்கவங்களுக்கு 6.5 அந்த மாதிரி வைக்கலாம். இது ஓரளவுக்கு நார்மல் தான். இப்போ அவங்க ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது கரெக்டாக இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இறக்கம் மாத்திரம்தான் கேட்டிருக்காங்க. இப்போ இதை வந்து நம்ம அளவு எடுத்திருக்கோமே அதிலிருந்து ரெடி அளவு எடுத்துக்கிறோங்க. இது வந்து சுற்றளவு ஃபுல்லாக ப்ளவுஸோட அளவு ஒரு 1/2 இன்ச்சு வந்து இடுப்பு சுற்று, அதாவது இடுப்பு வந்து டாட் பிடிக்கிறதுக்கான அளவு. இப்போ இந்த நம்ம சுற்றளவு எடுத்திருக்கோமே ரெடி அளவு, அதில் வந்து கரெக்டாக பின்பக்கமாக மடிச்சுக்கிறோங்க. லாஸ்ட்டு தையலில் வந்து தையல் போட்டிருக்கோமே அதை மடிச்சுக்கிறோங்க. ஆம்கோல் அளவு எங்கே இருக்கோ இப்போ இதை திருப்புனா எந்த இடத்துக்கு வருமோ அந்த இடத்த வந்து கரெக்டாக இப்படி இழுத்துக்கிறோங்க. இதிலிருந்து இப்போ நம்ம எடுத்துருக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இதில் வந்து மார்க் பண்ணி பாருங்கள் எவ்வளோ கரெக்டாக இருக்கான்னு. நம்ம எடுத்ததும் அதுவும் ஓரளவு ஒரு 1/4 இன்ச்சு தான், அவங்க 6.5 இன்ச்சு தான் இருக்குது, கரெக்டாக இருக்குது. இப்போ அதை அப்படியே வந்து மார்க் பண்ணிடுவோம். இப்போ ப்ளவுஸோட அளவு வந்து பின்பக்கம் இதை வந்து அளவாக கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. இடுப்பு இறக்கும்போது ஒரு கழுத்தும் இறக்கம் கேட்டிருக்காங்க. ப்ளவுஸோட இறக்கத்தை பார்ப்போம். 10 இன்ச்சு இருக்குது, 9.5 வைங்க. ஏன்னா ஆல்ரெடி இந்த இறக்கத்தை வச்சு தான் நம்ம பார்த்துருக்கோம். தச்சு திருப்பும்போது 10 இன்ச்சு கரெக்டாக வந்துடும். அந்த 9.5க்கு அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ ஃபுல்லாக நம்ம எங்கெங்கே எடுத்திருக்கோமோ தையலோடு சேர்த்து அதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அந்த 3.5 இன்ச்சிலேருந்து இது வந்து தையலுக்குள்ளது, இது வந்து அளவு. இப்போ இதில் நம்ம 3.5 எடுத்திருக்கோமே அதில் கரெக்டாக ஆம்கோல் எங்கே வந்திருக்கீங்களோ அங்கே கொண்டு வந்து நீங்கள் புதுசாக இதுன்றவங்களா இருந்தால் கரெக்டாக ஸ்கேல் வச்சுக்கிறோங்க. கரெக்டாக நம்ம ப்ளவுஸோட சுற்றளவுக்கு டாட் பாயிண்ட்டுக்கு எங்கே எடுத்திருக்கோமோ அங்கே வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு. இதை வந்து ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. ஆம்கோல் அளவுக்கு வந்து மேலேருந்து ஒரு 2 இன்ச்சு அளவு, 2 இன்ச்சிலேருந்து கீழே கொண்டு வந்தீங்கன்னா 1 இன்ச்சு இந்த அகலமும் இங்கே 2 இன்ச்சில் கொண்டு வந்து முடிங்க. இப்போ நம்ம எடுத்திருக்க ஆம்கோல் அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இந்த தையலை விட்டுருங்க. தையலில் இருந்து இதை இப்படி வந்து அளவு வச்சு பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு. கரெக்டாக இங்கே வருது, இங்கே வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை கரைச்சி விட்டுறலாம். இந்த அளவு கரெக்டாக வந்துடும். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கரைச்சி விட்டுறலாம். இதுதான் ஆம்கோல் அளவு. இப்போ நமக்கு வந்து நெக்கு வந்து ரவுண்ட் நெக்கு. இப்போ இந்த வரைஞ்சிருக்க கோடு போட்டிருக்கோமே அதை வந்து அழகாக வந்து ரவுண்டு மாத்திரம் போட்டுக்கிறோங்க. இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ இது வந்து இதில் பின்பாகத்துலலாம் உங்களுக்கு இறக்கம்லாம் காமிச்சிட்டேன். நான் ஃப்ரண்ட்டு வெட்டும்போது மாத்திரம் நான் உங்களுக்கு எப்படின்னு வந்து சொல்லி காமிக்கிறேன். இவங்க வந்து இந்த மாதிரி ரவுண்டு கேட்டிருக்காங்க டீப்பாக. அதனால் கத்திரியை உள்ளே விட்டு கரெக்டாக வெட்டுங்க.
அவ்வளோதான். இப்போ ஷோல்டர் கணக்கு நீங்கள் வந்து அதை வந்து பார்த்துக்கிறங்க. இப்போ எங்கே இடுப்பளவுக்கு வந்து மடிப்பு போட்டிருக்கோமோ அங்கே வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. ஆம்கோல் அளவு எங்கே வந்திருக்கோ அங்கே வந்து ஒரு கட் பண்ணிக்கிறங்க. ஷோல்டருக்கு வந்து எவ்வளோ பிடிச்சி தைக்கிறீங்களோ, புதுசாக தைக்கிறவங்களா இருந்தால் அடுத்தவங்க தைக்கிறவங்க வெட்டி கொடுத்துருங்க. இப்போ நம்ம முன்பாகத்தை வந்து அளவு எடுத்துருவோம். இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு, அதனால் நேர் போட்டுறாதீங்க. லைட்டாக இப்படி இழுத்து பார்த்துக்கிறங்க, கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க முன்பாகத்தை வந்து போட்டுக்கலாம். ஃபுல் வாயில் ப்ளவுஸு, அதனால் முன்பாகத்துக்கு இது வந்து முன்கழுத்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து கரெக்டாக பார்த்து அளவு எடுத்துருக்கேன். அவங்க கொடுத்துருக்கிறது வந்து காட்டனு பைப்பிங் வச்சுருக்கு, அதனால் இறக்கம் வந்து ஓரளவுக்கு நிறைய இருக்குது. நம்ம வந்து இதை வந்து கம்மி பண்ணிக்கணும். இந்த இறக்கத்தை வந்து இந்த அளவுக்கு வச்சிங்கன்னு சொன்னால் ரொம்ப 6.5 இன்ச்சு இருக்குது, நமக்கு வந்து 6.25 இன்ச்சு வச்சா போதும் முன்கழுத்து. ஏன்னா ஃபுல் வாயில் வந்து ஒரு நல்ல இறக்கம் கொடுக்கும், கிராஸ் கட்டிங் வேறு. கரெக்டாக 6.25 இன்ச்சு வைங்க. அப்போ வந்து அளவு வந்து முன்னாடி தொங்காது, கரெக்டாக இருக்கும் ப்ளவுஸ் வந்து. இப்போ இந்த அளவுக்கு வந்து அதை அப்படியே வந்து நம்ம என்ன அளவுக்கு எடுத்துருக்கோமோ அதை வந்து அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. கரெக்டாக ஒட்டி மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம இதை வந்து எடுத்துடலாம். இப்போ பழைய அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கும்போது நமக்கு வந்து முன்பாகம் வந்து இது வந்து இறங்கும். இதில் வேணாம் பட்டி, இதில் வந்து இறக்கம் அந்த அளவு அவங்களுக்கு கரெக்டாக இருந்தது, இடுப்பு மாத்திரம்தான் இறக்கம் கேட்டாங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து இந்த கப் சைஸ் என்ன இறக்கம் இருக்கோ அதை அப்படியே வச்சிடணும். நமக்கு வந்து பட்டியில் தான் வந்து இறக்கத்தை வந்து காமிக்கணும். அதனால இதை வந்து பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. தையலோடு சேர்த்து நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த உயரத்தை வந்து அளந்து பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. கரெக்டாக 14 இன்ச்சு இருக்குது. ஆல்ரெடி அரை இன்ச்சு இறக்கம்தான் இருக்குது. அப்படிங்கும்போது நமக்கு வந்து இதே அளவே போதும். அதனால் நமக்கு வந்து கீழே இறக்க வேணாம். இப்போ நம்ம இறக்குன ஒரு இன்ச்சுக்கு வந்து பட்டியை வந்து இறக்கிக்க வேண்டியதுதான். பட்டியை கொஞ்சம் பெருசு பண்ணிக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஒரு இன்ச்சு இறக்குறதுனால ரொம்பலாம் ஒன்றும் வித்தியாசம் வந்துடாது. இது வந்து கரெக்டாக ஒரு 2.25 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. நான் 2 இன்ச்சு வைப்பேன். இது வந்து கொஞ்சம் ரொம்ப இறக்கமாக இருக்குது, அதனால வந்து 2.25 எடுத்துக்கிறோங்க. இந்த பக்கத்தில் வந்து 2.5 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. கொஞ்சம் பட்டி வந்து ஏற்றி மேலே கொடுக்குற மாதிரி இதுலேருந்து ஒரு 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. நம்ம அந்த எடுத்துருக்க 2.25லேருந்து அந்த 4 இன்ச்சுக்கு வந்து கரெக்டாக கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ இந்த 2.5 இன்ச்சுக்கு 4 இன்ச்சிலேருந்து கரெக்டாக 2.5 இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க.
இப்போ இதை வந்து அப்படியே அதை எடுத்துட்டு இதில் வந்து 3.5 இன்ச்சு அளவுக்கு அதை கரெக்டாக பார்த்துக்கிறங்க. உள் வாங்கி உள்ளே குடஞ்சி வெட்டுறதுக்கான அளவு ஒரு 1/4 இன்ச்சு உள்ளர வந்து அப்படியே வந்து வளைச்சி வெட்டிடுங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு வந்து பட்டி தான் அளவு வந்து எக்ஸ்ட்ரா வெட்டணும். ஒவ்வொரு துணிக்கும் ஒவ்வொரு வந்து வித்தியாசம் வரும். ஏன்னா துணி வந்து இது லப்பர் மாதிரி வந்து இழுத்து கொடுக்கும். அதனால அதை வந்து கணக்கு பண்ணி கட் பண்ணுங்க பார்த்து. அதை கரெக்டாக எடுத்து விட்டு மடித்து பாருங்கள் அளவு கரெக்டாக வருதுன்னு. ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக அளவு வருது. இப்போ இதுக்குள்ளே பட்டி வந்து கட் பண்ணிக்கிடுவோம். இப்போ இந்த அகலமும் கட் பண்ணிக்கிறோங்க. உள்ளே போடுற அளவுக்கு துணி வந்து இது 1 மீட்ரு அப்படிங்கிறதுனால துணி தாராளமாக நிறைய இருக்குது. இப்போ இது வந்து கொக்கி பெட்டி, வி பெட்டி, கழுத்து பீஸு எல்லாத்துக்கும் நமக்கு அது வேணும். இப்போ இதை வந்து பாருங்கள் எவ்வளோ அகலம் இருக்குது அப்படின்னு கரெக்டாக வரும் உங்களுக்கு. இந்த அகலம் வந்து பட்டிக்கு வந்து இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிராஸை மாத்திரம் இப்போ நான் டபுள் பட்டி தாராளமாக அதில் வந்து ஒரு 1/4 இன்ச்சு போட்டுட்டு இப்போ இறக்கத்தை பார்த்துக்கலாம். இதில் வந்து பட்டி வந்து சும்மா வந்து இதில் ஒரு 2.5 2 இன்ச்சு அகலத்துக்கு தான் இருக்குது. இது வந்து தாராளமாக உங்களுக்கு வந்து துணி நிறையவே இருக்குது. தையலுக்கு போக எவ்வளோ இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ 3 இன்ச்சு வரும் உங்களுக்கு. தையலுக்கு போக 3 இன்ச்சு கரெக்டாக 3 3.25 இன்ச்சு இருக்குது. இந்த அளவுக்கு மேலே போக 3.5 இன்ச்சு எடுத்திருக்கோம். இதில் வந்து மேலே 3.5, இது வந்து 3. அதே மாதிரி நமக்கு வந்து பட்டி எப்போவுமே அந்த அளவுக்கு தான் வரும். இந்த அளவுக்கு இதுக்கு வந்து ஒரு 3.5 இன்ச்சு நான் தையலுக்கு சேர்த்து தான் மார்க் பண்ணியிருக்கேன். அதனால் நமக்கு வந்து பட்டி இந்த அளவே போதும். பட்டி அளவு எடுக்கிறது எப்படிங்கிறதும் நான் வந்து போட்டிருக்கேன் உங்களுக்கு. இது லைட்டாக அந்த வளைவு மாத்திரம் வர்ற மாதிரி வச்சுக்கிறோங்க. தைக்கும்போது அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே தைச்சிடலாம். பிடிச்சி தைக்கிறதுக்கான அளவு இங்கே வந்து கரெக்டாக வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. அதே மாதிரி இந்த பக்கத்துலேயும் பிடிச்சி தைக்கிற அளவுக்கு வந்து போட்டுருங்க. இப்போ இதுக்குள்ளார வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு துணி இந்த மாதிரி துணி இருந்ததுன்னா ஒவ்வொரு பீஸ் அதுக்குள்ளே போட்டு அப்படியே வந்து மடித்து பட்டி தைச்சிடலாம். உங்களுக்கு வந்து திக்காகவும் இருக்கும், வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். சிங்கிள் பட்டி அதாவது வந்து போடுறதுக்கு வந்து துணி மொத்தமாக தேவைப்படாது. இதில் இருக்க துணியை வச்சே போட்டுக்கலாம்.
இப்போ ஈஸியாக வந்து சாதா ப்ளவுஸ் எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். இப்போ இடுப்பு இறக்கம் அங்கே கேட்டால் முன்பாகம் இறங்குமா அப்படிங்கிற அளவு வந்து கரெக்டாக இதில் வந்து நான் எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு இறக்கம் கேட்டு யார் ப்ளவுஸ் கொடுத்தாலும் நீங்களும் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். முன்பாகம் அளவு கரெக்டாக இருந்தது அப்படின்னு சொன்னால் பட்டியை வந்து இறக்கிக்கிறங்க. ரொம்ப ஒரு இன்ச்சு வித்தியாசம்லாம் வந்து ரொம்ப வராது. ஒரு 2 இன்ச்சு இறக்கம் கேட்டாங்கன்னா கொஞ்சம் வித்தியாசம் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம். அதுக்கு நிறைய இறக்கம் கேட்டு கேட்குறவங்களுக்கு நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ வந்து யாராவது கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் நான் வந்து போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்ன டவுட்டாக இருந்தாலும் நான் வந்து கிளியர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.